செய்யறது? பெரும்பான்மைன்னு யாருக்கு முடிவு பண்றது? ஒரு இழுபறியில சம எண்ணிக்கையில எம்எல்ஏக்கள் வந்துட்டான். இப்ப எந்த கட்சிக்கு ஆட்சி அதிகாரம் ஆட்சி அமைக்கிறதுக்கு கூப்பிடுறது என்பதை முடிவு செய்யறதுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு அதிகாரம் வேணாமா? இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நீதிமன்றத்துல முடிச்சுட்டான். யாருக்கு அதிக பெரும்பான்மை இருக்கிறது என்பது சட்டமன்றத்தில் நிரூபிச்சுக்க, முடிஞ்சு போச்சு. உனக்கு எவ்வளவு எம்எல்ஏ இருக்கிறான் நேரடியாக கணக்கெடுக்க, அதுல எவனுக்கு அதிக பெரும்பான்மை இருக்கோ அவனை அமைச்சரவை வச்சுக்க. சரி, இன்னைக்கு ஒருத்தனுக்கு பெரும்பான்மை இருக்கு, அவனுக்கு நாளைக்கு பெரும்பான்மை குறைஞ்சு போகுதுன்னு சொன்னீங்கன்னா அடுத்து வரக்கூடிய வாய்ப்பு உள்ளவன் நான் ஆட்சி அமைக்க உரிமை கோருகிறேன்னு உரிமை கோரிட்டு இவன் மேல நம்பிக்கையில தீர்மானம் கொண்டு வா, முடிச்சுட்டு போ. ரெண்டு விஷயம் இதுல. இதற்காக ஆளுநர் என்ற பதவி தேவையில்லை. இன்னொன்று, டெல்லியிலே ஆட்சி இல்லாத காலமே இருக்காது. நம்ம நம்ம வாழ்க்கையிலே பார்த்திருக்கிறோம். இந்த வாஜ்பாய் ஆட்சி பெரும்பான்மை இழந்து பதிமூணு நாட்களையே கவிழ்ந்தது. ஆட்சி கவிழ்ந்ததனாலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரே இல்லாத ஒரு ஒரு அரசாங்கம் என்பது கிடையவே கிடையாது. தேர்தல் அறிவிப்பா, அந்த தேர்தல் நடந்து முடிகிற வரையிலும் இவரு காவந்து சர்க்கார், கேர்டேக்கர் கவர்மெண்ட், அவர் இருந்துகிட்டு தேர்தல் நடத்தணும் அதுதான் சொல்லுவான். அது டெல்லி அரசாங்கத்திற்கு முடியும் என்று சொன்னால் ஏன் மாநில அரசாங்கத்துக்கு முடியாது? அது எதுக்கு கவர்னர் ஆட்சி வேணும்? கவர்னர் ஆட்சின்னு வந்துருச்சுன்னா டெல்லியினுடைய ஆட்சி நடக்குதுன்னு அர்த்தம். கவர்னர் ஆட்சின்னு தனியா கவர்னரா இருக்கிறாரு, குடியரசுத் தலைவருடைய ஆட்சி நடக்குதுன்னு அர்த்தம். குடியரசுத் தலைவருக்கு தனி அதிகாரம் கிடையாது. இந்திய அமைச்சரவை என்ன சொல்லுகிறதோ அதன்படி நடத்துகிற வேண்டியதுதான் குடியரசுத் தலைவருடைய அதிகாரம், தனி அதிகாரம் கிடையாது. எனவே இந்திய அரசு இங்க ஒரு மாநில அரசையும் நடத்தி கொள்ளலாம் என்பதற்கான வாய்ப்பு வழங்குவதுதான் அது. எனவே ஆளுநர் பதவியும் கூடாது, ஆட்சி கலைப்பு உரிமையும் கூடாது. அதுதான் சொல்லுகிறோம். ஆட்சி கலைப்பு மட்டுமல்ல, தமிழ்நாட்டையே கலைத்திடலாம். இப்ப நயினார் நாகேந்திரன் சொன்னதை பத்தி அருணபாரதி சொன்னாரு. நயினார் நாகேந்திரன் இப்போ ஒரு பிஜேபிக்கு தலைவர், அண்ணாமலைக்கு பிறகு மாநில தலைவர். அவருக்கு இருக்கிற ஆகப்பெரிய கவலை என்ன? நான் போன் பண்ணி ஒரு பிஜேபி நிர்வாகிட்ட நான் மாவட்ட செயலாளருக்கு நான் பேசுறேன்னா, நான் நயினார் நாகேந்திரன் பேசுறேன் அப்படின்னா எந்த நயினான்னு கேட்கிறான் அவன் அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு கவலையா அவருக்கு அதுதான், எந்த நயினான்னு அவன் கேட்கிறான். வணக்கம்னு சொன்னா திரும்ப வணக்கம் கூட சொல்ல மாட்டேங்கிறான், சொல்லுங்கிறான். இந்த கவலை தான் அவருக்கு. அந்த நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னார்னா, இவ்வளவு அராஜகம் செய்யக்கூடிய மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன், அமித்ஷா முடிவு செய்து விட்டால் ஒரு வினாடியில் தமிழ்நாட்டை இரண்டாக பிரித்து விடுவார் சொல்றான். ஏன் மு க ஸ்டாலினோட சண்டை நீ போட்டுக்க, அதுக்கு எப்படி தமிழ்நாடு ரெண்டா பிரிப்ப? இவன் எப்படி சொல்றா தைரியம்னா, நம்ம கிட்டே ரெண்டு மூணு பேர் இருக்கிறான், அதுக்கெல்லாம் ஜாதி.